புத்திராம்பட்டு கிராமத்தில் முறையாக குடிநீர் வழங்கவில்லை என காலி குடங்களுடன் அரசு பேருந்தை சிறைபிடித்து ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே புத்திராம்பட்டு கிராமத்தில் உள்ள மேட்டுத் தெருவில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஒரு வாரமாக குடிநீர் முறையாக வழங்கவில்லை என பலமுறை ஊராட்சி நிர்வாகத்திடம் மனு அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இன்று ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி காலை எட்டு மணி அளவில் சங்கராபுரம் புதுப்பட்டு சாலையில் காலி குடங்களுடன் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து குடிநீர் வழங்கக் கோரி சாலை மறியலில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த ஊராட்சி செயலாளரிடம் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
என்னப்பா அது நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஏன்னா ரிவர்ஸ் உன் டிரைவர் ரிவர்ஸ் எடுத்துன்னு அப்படியே போக சொல்லு. இந்த பஸ் நவராது இப்போதைக்கு.
ஸ்கூல் பஸ் அப்படியே எடுத்துட்டு ரங்கனூர் வழியா அப்படியே போங்க.
அப்படியே போய் போக சொல்லு, ரங்கனூர் வழியே போக சொல்லு. போய் அவர் டிரைவர் சொல்லு, இப்படியே திருப்பிட்டு அப்படியே போக சொல்லு.
அப்படியே ரங்கனூர் வழியா போங்க.
அவங்க வேணா கோச்சிக்காதீங்க.
அப்படியே வந்து அந்த ரோடு இருக்கு பாரு, அந்தாண்ட ரோடு வழியா போங்க.
இந்த
போங்க நீங்க ஸ்கூல் பசங்க நீங்க கிளம்புங்க.
ஸ்கூல் பசங்க அப்படியே வேணாம், டிரைவர் எடுத்துட்டு போய் இந்த இந்த பக்கம் திருப்பி விட்டு அப்படியே ரிவர்ஸ் போக சொல்லு.
ஏன்னா இந்த பஸ்ஸை நாங்க மறிச்சிருக்கும் போது இதை இதை நாங்க விட்டுட்டோம்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியே இந்த பஸ் அப்புறம் எடுத்தோன்னா அவங்க அப்புறம் போயிடுவாங்க. அப்புறம் விட்டா அவ்வளோதான். அப்புறம்
உங்க பஸ்ஸை தூக்கி இந்தாண்ட விட முடியாது. அதனால அப்படியே போ, அந்த ரோடு காலியா இருக்கு, அப்படியே போங்க.
அப்படியே ரங்கனூர் வழியே வர சொல்லு.
போங்க, டைம் ஆச்சு, நீங்க கிளம்பணும். நீங்க அப்படியே போயிடுங்க. நாங்க இப்ப ஒண்ணு ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன பண்றது? காலையில இந்த பஸ் மட்டும் தானே வருது, வேற பஸ் வர மாட்டேங்குது. வேற பஸ் வரலையே. நாங்களும் தான் எல்லாம் வேலை விட்டு விட்டுட்டு உட்காந்துருக்கோம். அதுதாங்க அப்படியே போக சொன்னோம். வழி சொல்றோம், நாங்க வழி சொல்றோம், நாங்க வழிதான் சொல்றோம். அந்தாண்ட போய்க்கோங்க. உங்க பஸ்ஸை விட மாட்டோம், ஸ்கூல் பஸ். உங்களை நீங்க போகாதீங்க.
எங்க போ? ஏன் அந்த பசங்களாம் எங்க பூரா காலேஜ்
பிளான் போட்டான், இங்க பிளான் போட்டா நாளைக்கு அங்க பிளான் போடுவாங்க. இந்த டேங்கை கொண்டு போய் இங்க கட்ட சொல்றாங்க மைதானத்துல. இந்த டேங்கை கட்டி இங்க பைப் ஏத்தக்கூடாது. அவன் எம்எல்ஏ போட்டு இருமா இருமா, நாங்க சொல்றதுக்கு ஒரு வார்த்தை கேட்டு பேசுங்க.
நாங்க டேங்க கட்ட சொல்லலையே, பைப்பு தான் போட சொல்றோம், பைப்பு தான் போட சொல்றோம் நாங்க.
உங்க சட்டம் எங்களுக்கு தெரியும், நாங்களும் நடத்திட்டு தான் இருக்கிறோம்.
உங்க சட்டம் எங்களுக்கு தான் தெரியுது.
ஆ போட சொல்ற.
காலையில மோட்டர் போட வந்தா அவங்க எல்லாம் வந்து மோட்டர் போடக்கூடாதுன்றாங்க.
ஒரு குடம் தண்ணி இருக்கு வந்தாங்க,
நாங்க எல்லாம் கும்பிடாத போனேன்னா கும்பிடாத
இப்ப எவன் வேணா சொல்லலாம். நான் திரும்ப திரும்ப ஊர்ல இருக்கிற
இப்ப எஸ்ஐ சொல்றாரு, உன் பேர்ல தான் சொல்றாங்க, உன் பேர்ல தான் எஃப்ஐஆர் போடுவோம்.
இல்ல சொல்றேன், இங்க வந்து சொல்லிட்டேன்னா ஏன்னா நீ சும்மா சொல்றேன் சொல்லிட்டேனா நீ என்ன பேசுறீங்களா?
கேள்வி கேட்டு போறாரு.
சொல்றேன், ஆயிரத்தி பேர் போன் பண்ணி சொல்லுவேன். அதெல்லாம் விட்டுங்களா?
டேங்க்கும் வராது, பைப்பும் வராதுன்ட்டு போறாரு.
காலையில மோட்டர் போட வந்தப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
நீ மோட்டர் கூடாது.